This is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூர்ல நிற்கிறோம். காட்டூர்ல இது ஒரு பிரபலியமான இடம். மெயின் ரோட்ல வந்து ஒரு நூறு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல எட்நூத்தி எழுபத்தஞ்சு சதுரடி இடம் இடத்துல கட்டப்பட்ட ஒரு வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த வீடு வந்து மூணு போர்ஷனா இருக்கு. கீழே ரெண்டு வீடு, மாடியில ஒரு வீடு. ஒரு பதினாறாயிரம் ரூபாய் வாடகை வந்துட்டு இருக்கு. இந்த பட்ஜெட் ரொம்ப கம்மியான பட்ஜெட். இது விஐபி ஏரியா. இது டிடிபி அப்ரூவ் பிளாட்டு. சிமெண்ட் ரோட்லேயே இருக்கு. கார்லாம் வரலாம் போகலாம். கார் பார்க்கிங் கிடையாது. நம்ம வீட்டுடைய அந்த ஃப்ரண்ட் வியூவை நம்ம பார்த்துலாம் வாங்க. நீங்க முக்கியம் நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்ப வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுக்குள்ள போயிடலாம். இந்த வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. கீழே வந்து ரெண்டு போர்ஷன் இருக்கு. இப்போ நம்ம உள்ள போய் பார்க்க முடியாது, வீட்டுல குடி இருந்துட்டு இருக்காங்க. இப்போ தற்சமயம் பதினாறாயிரம் ரூபாய் வாடகை வந்துட்டு இருக்கு. வீடு வந்து பழைய வீடு தான், ஆனால் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. கார்னர்ல இருக்கும் அது. வீடு நல்லா இருக்கு, ஏரியாவும் நல்லா இருக்கு. சுத்தியில் வீடுகள் இருக்கு, குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்கு. பக்கத்துல கோவில், சர்ச்சு, பள்ளிவாசல், ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட், ஏ டு Z எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இங்கே ரஷ்ஷாகவே இருக்கும். இந்த ஏரியா ரொம்ப டீசெண்டான ஏரியா. இது ஒரு விஐபி ஏரியா. ஸோ கம்மியான பட்ஜெட்ல வருது. இதோடைய ரேட் டீட்டெயிலாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து வீட்டுடைய அளவு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எழுபத்தஞ்சு அடி, அதாவது இருபத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சு, எட்நூத்தி எழுபத்தஞ்சு சதுரடி இடம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்றாங்க. ஏதோ கொஞ்சம் குறைச்சி கூட பேசலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.